எல்லையை மீறும் பாரிசாலன் ஆபாசமாக சீமானுக்கு எதிர்ப்பு தெரிவித்ததை குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம விரிவாக காண இருக்கோம். தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வள்ளல் மீடியாவில் ஒரு காணொலியை பதிவிட்டிருக்காருங்க. இது வரைக்கும் இருபத்தி ஐந்து நபர்கள் காவல் நிலை கொலைகளால் இறந்திருக்காங்களாங்கிறத குறித்து விளக்கமாக பேசுவதற்காக கிட்டத்தட்ட ஐம்பத்தி நான்கு நிமிட காணொலிகளை வந்து அவர் பதிவு செய்திருக்காரு. அதில் பதிமூன்று நிமிடங்கள் வரைக்குமே நாம் தமிழர் கட்சியை வசைவுபடுறார். நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய பிழைகளை எடுத்து சொல்கிற அப்படிங்கிற கணக்கில் அவர் பேசியிருக்காரு. ஆனால் முன்பு நம்ம நாம் தமிழர் கட்சியை பற்றி அவர் பேசியிருக்காருங்கிறத பதிவு செய்யும் போது நிறைய பேர் வந்து அவர் பேசியது தவறுங்கிறதையும் ஒப்புக்கிட்டாங்க. ஆனால் நிறைய பாரிசாலன் ஆதரவர்கள் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் அவர் பேசுவதை முழுசாக கேளுங்க, முழு காணொலியை பாருங்கள், அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவர் பக்கம் கேட்குறதும் நியாயம் தானே அப்படின்லாம் கேள்வி கேட்டிருந்தாங்க. அவர்களுக்கான பதிலை நான் முதல்ல சொல்லிடணும்னு நினைக்கிறேன். ஒரே வரியில் சொல்லணும் அப்படின்னா, எனக்கு தமிழ் தேசியத்தை கற்றுக் கொடுத்தது சீமான். நான் இப்போ நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்கிறேன். அந்த கட்சியுடைய கொள்கை என்னவோ, சீமான் என்ன முடிவு எடுக்கிறாரோ அதன்படி தான் நான் நடப்பேன். ஏன்னா நான் இந்த இடத்துல இருக்கேன். இல்லை பாரி சொல்வது சரி, அந்த கருத்தியல் தான் சரியானது, அது தமிழ் தேசியமாக நான் நம்புகிறேன் அப்படின்னு இந்த கமெண்ட் பண்ணிங்கல்ல, நீங்கள் எல்லாம் தாராளமாக அவரையே போய் ஃபாலோ பண்ணுங்கள், அவர் சொல்வதே கேளுங்க. உங்களை யாரும் இங்கே வந்து கட்டாயப்படுத்த போகிறது கிடையாது. அவர்களுக்கான பதில் இதுதான். சரி, முடிச்சிருவோம். இப்போ நிகழ்வுக்கு வருவோம். பாரிசாலன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த காணொலியில் ஐம்பத்தி நான்கு நிமிடம் இருக்க அந்த காணொலியில் பதிமூன்று நிமிடம் வரைக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு கருத்து சொல்வதாகவும் ரொம்ப இழிவாகவும் பேசியிருக்காரு. குறிப்பிட்டு நான் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். சீமான் அவர்களை வந்து பார்த்திங்கன்னா ஒருமையில் நேரடியாக பேச முடியாமல் மறைமுகமாக பேசுகிறாரு. எப்படி சொல்கிறாருன்னா, நிகழ்வு அவங்க எப்படி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, இந்த எல்ஜிபிடிக்யூக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க வெண்ணிலா தாயுமானவன் அவர்களும் சுனந்தா தாமரை செல்வன் அவர்களும் ஐடி விங்கோட ஹெட்டாக இருக்காங்க, அப்புறம் சுற்றுச்சூழல் பாசறை ஹெட்டாக இருக்காங்க. இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வைக்கிறாங்கன்னா தனிப்பட்ட கருத்துன்னு எப்படி சொல்லலாம், கட்சியை விட்டு தூக்குடா அப்படின்னு கோபத்தோட சொல்கிறாரு. கட்சியை விட்டு தூக்கு, இல்லை பொறுப்பை விட்டாவது தூக்குடா, நான் மக்களுக்காக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பதிவு பண்ணுறாரு. அந்த தூக்குடா அப்படின்னு யாரை சொல்கிறாரு? கட்சி தலைமை அந்த விஷயத்தை முடிவு பண்ணும். தலைமை அண்ணன் சீமான் அவர்கள் சொல்கிறக்கூடிய அந்த விடயம்தான். அப்போ நீங்கள் யாரை வந்து மறைமுகமாக பேசுகிறீங்கன்ற ஒரு கேள்வி நமக்கு வருதா இல்லையா? அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த அளவுக்கான அக்கறையோ இல்லை இந்த அளவுக்கான உரிமை உனக்கு என்ன? உனக்கும் கட்சிக்கும் ஒரு சம்மந்தமும் கிடையாது. அப்புறம் எதுக்கு இந்த பேச்சு? உனக்கு உண்மையில் ஏதோ ஒரு கருத்து இருக்குது அப்படின்னா அதை பற்றி பேசு. ஆனால் இவங்களை கட்சியை விட்டு தூக்கணுங்கிறதுல உனக்கு என்ன அப்படி ஒரு மும்பரம்? அவர்கள் கட்சிக்காக என்ன உழைச்சிருக்காங்க, அவங்க செய்கிறாங்களா இல்லையான்னு பார்த்து கட்சியில் இருக்கிறதும் இல்லாமல் பண்ணுறதும் தலைமை முடிவு பண்ண உனக்கு என்ன?
நீ ஒரு இயக்கம் வச்சு நடத்துறியா, ஏதாவது ஒன்று பண்ணுறேன்னா அந்த இடத்துல என்ன நடக்குதோ அதுக்கு நீ பண்ணு. அதை விட்டுட்டு இந்த கட்சிக்கு வந்து நீ கருத்து சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அது மட்டும் இல்லாமல் இவர் தான் ஈவேரா எதிர்ப்பு சொன்னாராம். நாம் தமிழர் கட்சிகள் வந்து உடனடியாக அந்த விஷயத்தை பண்ணதுக்கு சீமான் அவர்கள் அதை பேசி விட்டாருங்கிறதுக்காக அதன் பிறகுதான் இவர்கள் கேட்குறாங்க, உங்களுக்கு வந்து சீமான் சொல்கிற கருத்தியெல்லாம் தமிழ் தேசியமா அப்படின்னு பாரிசாலன் சொன்ன வார்த்தையை அப்படியே பதிவு பண்ண ஒரு மாதிரி இருக்குது. இருந்தாலும் அதை சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். என்னென்னா அப்போ உங்களுக்கு வாயில் வந்து வாழைப்பழம் எடுத்து வைக்கணுமா? அது மட்டும் இல்லாமல் இந்த வார்த்தையை சொன்னதும் இல்லாமல் வாழைப்பழத்தை வாயில் வச்சுட்டு பேசினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி மிமிக்ரி பண்ணுறாரு. இந்த மாதிரியான ஒரு இழிவான சிந்தனை கொண்டு இதுவரைக்கும் நம்ம இப்படி யாரும் பேசி நான் பார்த்ததே கிடையாது. அவ்வளவு அவ்வளவு கேவலமாக இருக்குது. அதை நான் பதிவு பண்ணியே ஆகணும்னு நினைக்கிறேன். இதை நான் பொய் சொல்லலை, நிஜமாக அவர் செய்தார். சில பேர் வந்து உடனே இல்லை இப்படிலாம் அவர் பேசவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த ஒரு மணி நேரம் காணொலி பாருன்னுவாங்க. நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கரெக்டாக அந்த காணொலியை நம்ம கட் பண்ணி வச்சுருக்க விஷயத்தை பதிவு பண்ணியிருக்கோம். உண்மையாகவே அந்த மாதிரி இழிவாக பேசுகிறாரு, மிமிக் பண்ணி அதை அந்த விஷயத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. சீமான் சொல்வதை தான் கேட்பீங்களா அப்படின்னு அவனுங்களுக்கெல்லாம் ஒரு அறிவும் இருக்காது அப்படிங்கிற மாதிரி பேசுகிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உச்சபட்சமாக அவர்களுக்கு வந்து முழுவதும் ஒரு எதிர்ப்பு ஒரு எண்ணம் மட்டுமே தானே தவிர இது எந்த ஒரு வகையிலுமே தமிழ் தேசியத்துக்கு உதவாது அப்படிங்கிறத நான் முழு மனதோட நம்புகிறேன். இவ்வளவு இழிவாக பேசக்கூடிய ஒரு நபருக்கு நம்ம ஏதாவது ஒரு பதில் சொல்லணும் அப்படின்னா நம்ம பதில் சொல்லாமல் கடந்து போவது தான் இதற்கான பதிலாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, தொடர்ச்சியாக ஒன்று பேசும்போது ஒரு கருத்தியலாக ஒரு விஷயத்தை கையாண்டா பரவாயில்ல. நம்ம வீட்டில் வந்து ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னும் போது நீங்கள் ஒரு சொந்த பந்தமாக இருக்க விரும்புகிறீங்க அப்படின்னா அது நல்லது கெட்டது என்னவோ சொல்கிறது வேறு. ஆனால் நீ உரிமை எடுத்து இந்த இடத்துல வந்து சண்டை போடுற மாதிரி இருவருக்குள்ளே ஒரு சண்டையை மூட்டி விடுற மாதிரி கேவல வேலையை பார்த்தா இப்போ அந்த சூனியம் வைக்கிற ஆள் சூனியக்காரி அப்படிங்கிற மாதிரிலாம் சுனந்தா தாமரை செல்வனும் மற்றவர்களை சொல்லக்கூடிய இந்த நபர் யார் சூனியக்காரர்கள், யார் வந்து சூனியம் வைக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறத மக்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். குறிப்பாக தமிழ் தேசிய உறவுகள் இந்த விஷயத்தில் தெளிவடையணும்னு நினைக்கிறேன். உங்களை எல்லாரையும் கொண்டு போய் எந்த இடத்துல போடுவாருன்னு எனக்கு தெரியல. ஆனால் முழு மனதோடு நான் சொல்கிறேன், தமிழ் தேசிய கருத்தியல்ல தொடக்கத்துலேருந்து இப்போ வரைக்கும் நிற்கக்கூடிய இடத்துல இருக்கிறது தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள். அவர் எந்த ஒரு இடத்துலையும் சமரசம் செய்யாமல் நமக்காக தனித்தே களம் காண்டிருக்கார். இத்தனை தோல்விகளுக்கு பிறகும் இவர்களை மாதிரி நான் அதை சொல்ல விரும்பலை. வேல்முருகனோட சேருவது இல்லை அதிமுகவுக்கு ஓட்டு போடணும், அதிமுக கூட சீமான் சேரணுன்ட்டு இழிவாக ஒரு முறை கூட அண்ணன் சீமான் அவர்கள் நம்மளை ஒரு ஒரு ஸ்டெப்பு கூட இறக்க விடாமல் பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத நான் இங்கே தெளிவுபடுத்த விரும்புகிறேன். உங்களது கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். பாரிசாலன் அந்த இழிவாக பண்ண விஷயத்தை நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்காக கொடுத்துருக்கேன், பாருங்கள்.